என்ன குழந்தை இன்னும் வரலையே? ஹலோ சரளா, சரளா, ஏமா பேச மாட்டேங்கிற? என்ன பதில காணோம். ஆல்ரைட்.
ஐயா ஊத்துட்டீங்க.
என்னடா இது? அதான் நான் என்ன குறுக்க வச்சுங்க?
அது இருக்க வேண்டிய இடத்துல தாங்க இருக்குது.
இந்த கைய எடுறாத எடுத்தாச்சா?
எடுத்தாச்சுங்க.
மட சாம்பிராணி, மட சாம்பிராணி. சரளா, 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 சரளா,
நீங்களும் வந்துட்டீங்களாப்பா? இருங்கப்பா, ஒரு செகண்ட்ல வந்துடுறேன்.
ஏம்மா இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருந்த?
ஆமாப்பா, ராத்திரி ஒரு சினிமாவுக்கு போய் அப்படியே அசந்து தூங்கிட்டேன்.
அசந்து தூங்குறதுக்கு சினிமாவை போவானே, வீட்லயே தூங்கலாம் இல்லம்மா?
இல்லப்பா, சினிமா முடிஞ்சு வந்துதான் தூங்கினேன்.
நல்ல வேளை அந்த சினிமாவே தூங்குற நிலைமையில இருந்ததோ என்னமோ நினைச்சேன். இன்னும் ரெடி ஆகல.
இது வந்துட்டேப்பா. இப்ப கண்ணு திறந்து பாருங்க.
இப்பதாம்மா சூரியோதயம் ஆச்சு எனக்கு.
ஏப்பா, எப்படி இவ்வளவு தூரம் கண்ணு மூடிக்கிட்டு வந்தீங்க?
இது என்னம்மா பிரமாதம்? இந்த உலகத்துல எந்த மூலையில வேணும்னாலும் போய் ஒளிஞ்சுக்க, கண்ணை மூடிட்டு வந்து தொடரணும் இல்லையா பாரு.
என்னங்க, சின்னம்மா முகத்துல முழிக்கிற பழக்கத்தை கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம்
இருமா, இத பாரு மல்லிகா, நான் கிழிச்ச கோட்டை தாண்டாம இருக்கிறவன் தான் எனக்கு மாப்பிள்ளையா இருக்க முடியும், தெரிஞ்சுதா?
அது சரிங்க.
புருஷனோட இருக்கப்போ காலங்காத்தால எப்படி அம்மா முகத்துல முழிப்பீங்கன்னு தான் கேக்குறேன்.
அப்படி கேள்வி மல்லிகா. இந்தாடா, நான் கேட்க ஆரம்பிச்ச கேள்வி இப்ப வேலைக்காரி வர வந்தாச்சு. கால காலத்துல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி அவ வயிற்றுல பிறக்கிற சிசுவை தூக்கி கொஞ்சுவானா? அதை விட்டு விட்டு விடிஞ்சதும் முகத்துல முழிக்கிறதும், படுக்க போற போது பத்து தடவை பாக்குறதும், என்னமோ சவள பிள்ளையாட்டமா கொஞ்சுறதும், என்னடா என்னடா உலகத்துல இல்லாத ஓவியமா பொண்ண பத்து விட்டா.
ஸ்டாப். கல்யாணத்தை பத்தி தானே முடிச்சுடுவோம் விடு.
இப்பவே முடிச்சு தீரணும்.
இப்பவா?
ஆமா.
எப்படிம்மா? நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சொல்றேன்.
என்னது மாப்பிள்ளைய நீ பாக்குறதா? ஏண்டா அதுக்கு நீ யார் ஆளு?
இல்லம்மா, அதுக்கு நீதான் ஆளு.
ஆமாடா.
வணக்கம்ங்க.
என்னையா வணக்கம் உங்க மணி என்ன? உங்களை எல்லாம் எத்தனை மணிக்கு வர சொன்னேன்?
மன்னிக்கணுங்க.
என்னையா மன்னிக்கணும்? உங்களை எல்லாம் முனிசிபல் தேர்தல்ல நிறுத்தி கவுன்சிலர் ஆக்கி பெரிய மனுஷன் ஆக்கணும்னு முதலாளி திட்டமிட்டு இருக்கிறாரு. நீங்க என்னடான்னா ஆம வேகத்துல வந்துகிட்டு இருக்கிறீங்க. சரி சரி, போய் உட்காருவாங்க.
யோ, இந்த வெட்டி பயலுக்கு வந்த வாழ்வை பாத்தீங்களா ஐயா? நேத்தி வரைக்கும் துண்டு பீடிக்கு லாட்டரி அடிச்சுக்கிட்டு இருந்த பிளாட்ஃபாரம் இன்னைக்கு என்னடான்னா கால் மேல காலை போட்டுக்கிட்டு சிகரெட்டை ஊதிக்கிட்டு இல்ல நம்ம விரட்டுறான்.
எல்லாம் இருக்க இடத்தோட கோளாறு ஐயா. ஐயாவுக்கு வேற ஆளா கிடைக்கல, இந்த பொறுக்கி பயலை ஏன் வச்சுக்கிட்டு இருக்காரு?
எல்லா விஷயத்தோட தான். சார் சார்,
அத வந்துட்டாப்பா உன் செக்ரட்டரி. ஒரு நாள் இல்லாத திருநாளா கல்யாணம்னு இன்னைக்குதான் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சேன். சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி வரோம். இனிமே ஊர் விவகாரம் பேசுறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. நான் வரேன். இனிமே நீயா வந்து கல்யாணம்னு பேசுற வரைக்கும் நான் வாயை திறப்பேனா?
ஆமா, இதோட ஆயிரம் தடவை சொல்லு.
என்னது?
இல்லம்மா, நாகு என்ன நாகு, என்ன சமாச்சாரம்?
அவங்க எல்லாம் வந்துட்டாங்க சார்.
வந்துட்டாங்களா?
ஸ்டாப். என்னப்பா இது, என் கூட ஷாப்பிங் வரேன்னு சொன்னீங்க?
ஆமாமா, இது கொஞ்சம் முக்கியமான விஷயம்.
அதுக்குதான் உங்க அந்தரங்க காரியதர்சி இருக்காரே, அவர் எல்லாரும் பார்த்து அனுப்பிட்டு.
இல்லம்மா, இது நானே விவாதிக்க வேண்டிய விஷயம்.
ஏன் நீங்க வேணா அவங்க கூட போய் பேசிக்கிட்டு இருங்க, நான் வேணா இவங்களுக்கு துணையா போயிட்டு வந்துடுறேன்.
செக்ரட்டரி சார், நீங்க துணை போக வேண்டியது ஐயாவுக்கு தான். அம்மாவுக்கு நான் இருக்கேன், போயிட்டு வாங்க.
Correct, very correct Mallika. ஆமாம்மா, நீ மல்லிகா போயிட்டு வாங்க, நான் வர்றேன். ப்ளீஸ். உங்களை எல்லாம் வரப்போற நகரசபை தேர்தலில் கவுன்சிலர் நிறுத்ததா முடிவு பண்ணிருக்கேன்.
ஏய்யா, இந்த கவுன்சிலர் என்னய்யா?
வாழ்ந்தது போ. கவுன்சிலர்னா நகரசபை அங்கத்தினர் ஐயா.
என்னுடைய தொகுதியில எனக்கு நிறைய எதிர்ப்பு இருக்கு சார்.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. எத்தனை பேர் எதிர்த்து இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் வாபஸ் வாங்க வைக்கிறேன்.
எல்லாரையும் வாபஸ் வாங்க வைக்கலாம் சார், ஒருத்தனை மட்டும் அசைக்க முடியாது போல் இருக்கு.
யாருமே?
அவன் பேர் ஆனந்தன், வக்கீலுக்கு படிச்சிருக்கான். அவன் பங்கெடுத்துக் கொள்ளாத பொது காரியங்களே ஊர்ல கிடையாது. அவனை பத்தி யாரு கேட்டாலும் தன்னலம் கருதாத தொண்டன், தியாகின்னு கூட சொல்றாங்க.
அப்படியா? சரி, அவனை எப்படி மடக்கணுமோ அப்படி நான் மடக்கிடுறேன். நீங்கெல்லாம் வெற்றி அடையறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் செய்யறேன். தேர்தல் பிரச்சாரத்தை மட்டும் நீங்க உடனடி.
ஐயோ, நாங்க போய் பிரச்சாரம் பண்ணினா ஜனங்க உட்கார்ந்து கேட்குமுங்களா?
அடடா, பேசுறதுக்கெல்லாம் வேற ஆட்களை ஏற்பாடு பண்ணிருக்கேன். மத்த காரியங்களை கவனிங்க.
ஓ, அதுக்கு என்னங்க, செவத்துல எழுதுறோம், நடு ரோட்ல எழுதிடுறோம், ஜனங்க கையில பிட்டு நோட்டீஸ் கொடுத்துடுறோம்.
அதையாவது ஒழுங்கா செய்யுங்க. என்ன எல்லாம் பொட்டலம் கட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. ஆமா.
அதெல்லாம் சரியா வணக்கங்க.
ஆ ஆ.
வணக்கங்க.
அரே வாங்க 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 வாங்கம்மா. ஏ பையா, ஃபேன் போடு, சேர் கொண்டா, கூல் ட்ரிங்க் கொண்டா.
Thanks, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அரே நீங்க கூட வந்திருக்கீங்களா? Good morning.
Morning.
பையா, அந்த நைலான் சிப்பான் ஜப்பான் ஜாக்கெட் தூக்கி இந்த அம்மா முன்னால வை. அந்த கும்பகோணம் கொள்ளையகாரம் கோடாம்பாக்கத்தை தூக்கி இந்த அம்மா முன்னால போடு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, முன்னாடியே பார்த்தாச்சு.
அரே வாப்பா ஆனந்தம், வா வா. என்ன மேலெல்லாம் எங்கேயாவது கல்யாணத்துக்கு போய் அங்க மஞ்சள் தண்ணி ஊத்திட்டு வந்தியா?
இந்த ராஜாக்களும் ஜமீன்தார்களும் நம்ம நாட்டை விட்டு மறைஞ்சு போனாலும் அவங்கள சில பேருக்கு இருந்த திமிரு அகம்பாவும் இன்னும் மறையலைங்கிறதுக்கு உதாரணம் அது.
பணக்காரங்களை திட்டுறதே சில பேருக்கு கலையாவும் பல பேருக்கு தொழிலாவும் போயிடுச்சு.
அடடே, உங்களுக்கு ஏமா இப்படி ஆத்திரம் வருது?
பின்ன என்ன வேணும்னா சேரடிச்சோம்?
சேரடிச்சதுக்காக வருத்தப்படலாமா? திரும்பி பார்த்து சிரிச்சுக்கிட்டு போனீங்க பாரு, அதான் ரொம்ப கன்றாவியா இருந்தது.
எப்ப எப்ப ஆனந்தம், இது என்னப்பா அது? எங்கேயோ ஆரம்பிச்ச சண்டையே இங்க வந்து முடிக்க பாக்குறியே. இவங்க யார் தெரியுமில்ல?
சொல்லாத, தெரிஞ்சுக்க விரும்பல.
ஏன்பா?
அவங்களே சேர்த்து திட்டுவேன்.
நீ வேற. லட்சாதி பிரபு வெங்கடாச்சலம் பிள்ளை இல்ல, அவருடைய டாக்டர்ப்பா.
ஆஹா, மின்னல் வேகத்துல காரை ஓட்டிட்டு போனாதான் லட்சாதிபதி மகன் தெரியுமா என்ன?
மின்னல் வேகத்துல காரை ஓட்டுறதுக்காக தான் அவ்வளவு பணத்தை கொடுத்து காரை வாங்குறது. அது அப்படித்தான் ஓடும்.
ஓடட்டும் ஓடட்டும், டயர் பஸ்ட் ஆகாம இருக்கணும்.
ம் சிகாமணி, அவர் சட்டை கெட்டு போச்சுன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. என் கணக்குல நாலு சட்டைக்கு துணி கொடுத்தாரு.
கஷ்டமே அம்மா, தர்மம் பண்றது பெருசு இல்லம்மா. இனிமே இந்த மாதிரி எல்லாம் வேகமா போக மாட்டோம்னு அப்பாலேஜ் பண்ணிக்கிறது தான் பெருசு.
அப்படித்தான் போவோம். அக்கறை இருந்தா நகரசபைக்கு ரிப்போர்ட் பண்ணி ரோட்டை சரிப்படுத்த சொல்லுங்க.
ரொம்ப கரெக்ட்.
எது கரெக்ட்?
உங்க கல் மனசை திருத்துறதை விட கப்பிரோட திருத்தலாம்.
என்ன இது?
கண்ணாடிமா, கண்ணாடி.
ஒண்ணு போனா ஒன்பது வாங்கி கொடுக்க எங்களால முடியும்.
ஐயோ கன்றாவி, கையுமா கண்ணாடி பட்டுருமேன்னு கைய.
ஓஹோ, அவ்வளவு கருணை இருக்கா உங்களுக்கு?
இந்த இடத்துலதான் நீங்க ஆம்பளைங்களை புரிஞ்சுக்கணும்.
ஒண்ணும் தேவையில்லை. மல்லிகா வா.
அம்மா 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 அம்மா, ஏ ஆனந்தம், என்னப்பா ஒரு நல்ல பிசினஸே கெடுத்து விட்டியே.
போடமாடே, பெரிய இடத்து குழந்தைகள் பொழுது போகலன்னு பாக்குறதுக்கு வந்திருப்பாங்க, எடுக்கிறதுக்கு வந்திருக்க மாட்டாங்க. நீ ஒரு பத்து நாளைக்கு லீவ் போட்டு என் கூட வா.
என்ன என்ன பத்து நாளைக்கு லீவா?
ஆமா வாடா சொல்றேன்.
எதுக்குப்பா?